வணக்கம். மறைந்த முன்னாள் இந்திய பிரதமர் மன்மோகன் சிங்கிற்கு அனைத்து கட்சிகள் சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இனி விரிவான செய்திகள். முன்னாள் இந்திய பிரதமர் மன்மோகன் சிங் உடல்நலக்குறைவால் நேற்று உயிரிழந்தார். இதனையடுத்து அரியலூர் மாவட்ட காங்கிரஸ் சார்பில் ஜெயங்கொண்டத்தில் மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்குக்கு அஞ்சலி மற்றும் இரங்கல் கூட்டம் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் சங்கர் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் மன்மோகன் சிங் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் நடைபெற்ற இரங்கல் கூட்டத்தில் மன்மோகன் சிங் இந்திய நாட்டின் நிதி அமைச்சராகவும் பிரதமராகவும் இருந்தபோது கொண்டுவரப்பட்ட பல்வேறு மக்கள் நல திட்டங்கள் மற்றும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி ஆகியவை குறித்து நினைவு கூர்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ், திமுக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
செலுத்துவது தமிழன் என்றைக்கும் நன்றி மறந்தவன் அல்ல என்பதை எடுத்துக்காட்டுகின்ற விதமாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் எத்தனையோ இந்த நாட்டிலே பிரதமர்கள் இருந்திருக்கிறார்கள். இங்கே அண்ணன் ராமநாதன் குறிப்பிட்டு சொன்னது போல எத்தனை பிரதமர்கள் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் முன்னோடியாக முன்மாதிரியாக இனி வரும் காலங்களிலும் ஒரு பிரதமர் எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு உதாரணம் தான் மறைந்த ஐயா மன்மோகன் சிங் அவர்கள். அவர் எவ்வாறு எப்படியெல்லாம் பல்வேறு சீர்திருத்தங்களை மேற்கொண்டார் என்பதை இங்கே பேசினார்கள், குறிப்பிட்டு சொன்னார்கள். அவர் ஐயா நரசிம்மராவ் அவருடைய ஆட்சி காலத்தில் நிதியமைச்சராக இருந்த நேரத்தில் இந்திய நாட்டினுடைய பொருளாதாரத்தை எந்த அளவிற்கு மிக சிறப்பாக கையாண்டார். அப்போதும் பல்வேறு பிரச்சனைகள், எந்த சூழ்நிலையிலும் இந்திய நாட்டில் விலை உயர்வு வராமல் மக்களை பாதிக்காமல் அவர் அந்த ஐந்தாண்டு காலமும் அவர் வழங்கிய அந்த பட்ஜெட் என்பது உலக அளவில் பல்வேறு பொருளாதார நிபுணர்களால் பாராட்டக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பாக அவர் வடிவமைத்து இந்திய நாட்டிற்கு ஒரு சிறந்த நிதிநிலை அறிக்கையை வழங்கிய ஒரு சிறந்த நிதி அமைச்சராக அவர் திகழ்ந்தார். அதே போன்றுதான் அவர் ஒரு வாய்ப்பு ஏற்பட்டு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி அமைக்கின்ற நேரத்தில் இரண்டாயிரத்தி நாலிலிருந்து இரண்டாயிரத்தி பதினாலு வரை பத்தாண்டு காலம் ஒரு உண்மைக்கு உதாரணமாக, நம்பிக்கைக்கு பாத்திரமாக கொண்ட கொள்கைக்கு உறுதியாக இந்திய நாட்டுடைய பொருளாதாரம் எந்த விதத்திலும் சீரழியாமல் ஒரு மிக சிறந்த ஆட்சியை அவர் பத்தாண்டு காலம் வழங்கியிருக்கிறார். இது என்ன கொடுமைன்னா, அவர் வந்து பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு ஐக்கிய முற்போக்கு கூட்டணியுடைய கட்சியின் தலைவராக இருந்த அன்னை சோனியா காந்தி அவர்கள் வழிகிட்டா வழிகாட்டுதல் குழுவுக்கு தலைவராக வந்தார். அப்போ பாரதிய ஜனதா, ஆர் எஸ் எஸ் போன்ற எதிர்கட்சிகள் எல்லாம் ஐயா மன்மோகன் சிங் அவர்களை கேலி செய்தார்கள், கிண்டல் செய்தார்கள். என்னன்னா, இவர் பேருக்கு தான் பிரதமர், எல்லா சூழ்நிலையிலும் அன்னை சோனியா தான் முடிவெடுப்பார், இவர் இந்த நாட்டுக்கு பொம்மை பிரதமராக இருப்பார் என்றெல்லாம் சொன்னார். ஆனால் அதையெல்லாம் முறியடித்து அவர் பத்தாண்டு காலம் ஒரு மிக சிறந்த ஆட்சியை தந்த மிக சிறந்த பொருளாதார வல்லுநர் என்ற பெயரை அந்த பத்தாண்டு காலமும் நிலைநிறுத்தியவர் ஐயா மன்மோகன் சிங் அவர்.
இந்தியா மறக்க முடியாத ஏழை எளிய குடிசையில் வாழ்
நாங்க வந்து எங்க கட்சி அப்படின்னா ஓட்டு போட்ட மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ரெண்டு பேரும் வந்து பதில் சொல்ல முடியல. அப்போது ஏ வி பரதன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிய அகில இந்திய பொதுச் செயலாளர் வைத்த கோரிக்கை, முதல் கோரிக்கை தான் இந்த.
நேரம்தான் அதிகம் என்பது வரலாறு. இவர் ஒரு.